திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை. பாடல் ஐந்து. மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். திருமாலும் பிரம்மனும் அறிய முடியாத ஓங்கி நிற்கும் மலை போன்ற சிவபெருமானை நாம் எளிதில் அறிந்து கொள்ள முடியும். சிவபெருமான் நம் போன்றோர்க்கு எளியன், அடியார்களுக்காக எதையும் செய்யும் இனியவன் என்றெல்லாம் வீம்பாக பேசிய பெண்ணே, பாலும் தேனும் கலந்து இனிக்க இனிக்க பேசும் வஞ்சகப் பெண்ணே, எழுந்து வந்து உனது வீட்டின் கதவை திற. என்ன இப்படி தூங்குகிறாய்? பொழுது புலரத் தொடங்கிவிட்டது. நீ அவனை உண்மையில் நேசிக்கிறாயா? அப்படியெனில் வா, வந்து கதவை திற. படுக்கையை விட்டு எழுந்து வா. நாங்கள் அவனை புகழ்ந்து பாடியபடியே வந்தோம். விண்ணோர்களுக்கும் இந்த உலகமும் அறிய முடியாத அவனது பேருருவத்தை புகழ்ந்து பாடியபடியே வந்தோம். அப்போதும் நீ எழவில்லை. அவன் உருவத்தை பாடிய நாங்கள் அவன் நம்மை ஆட்கொண்ட விதத்தை பாடினோம். நம் குற்றங்களை நீக்கிய அவனது எளிய பெருந்தன்மையை பாடினோம். அப்போதும் நீ எழவில்லை. அது மட்டுமா? நாங்கள் அவனது பெருமைகளை எண்ணி நினைந்து உணர்ந்து பேச பேச உணர்ச்சி மேலிட்டது. எப்படியெல்லாம் நாம் அவனை பாடி பரவினோம், என்னவெல்லாம் பாடினோம். மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடபிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன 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 கண்டேன். இப்படியெல்லாம் அவன் புகழை பாடி பாடி களித்தோம், பேசினோம். இப்படி பேச பேச எங்கள் ஆனந்த உணர்ச்சி அதிகரித்து கொண்டே போய் சிவனே சிவனே என்று உரக்க கூவும் நிலைக்கு எங்கள் உணர்ச்சி மேலிட்டது. கூவினோம். எங்களின் அந்த ஆனந்த கூச்சலை கேட்டு உறங்கிக் கிடந்த பறவைகள் எழுந்தன. கன்றுகள் துள்ளி குதித்து ஓடின. குளித்து கொண்டிருந்த மீன்கள் கூட துள்ளி குதித்தன. குளத்திலே குதித்த மீன்கள் துள்ளி துள்ளி குதிப்ப குதிப்பதை கூட நாங்கள் பார்த்தோம். ஆனால் நீ மட்டும் எழவே இல்லை எனில் நீ சிவன் மீது கொண்டிருக்கும் அன்பு எத்தகையது? அது மட்டுமா? பாவை நோன்பு நோற்கும் நாங்கள் அனைவரும் எங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்துவதில்லை. நீயோ உனது கூந்தலுக்கு விதவிதமான நறுமணம் தரும் சாந்தினை பூசிக்கொள்கிறாய், அழகாக அலங்கரித்துக் கொள்கிறாய். உனது அன்பு எத்தகையது என்று எண்ணிப்பார்.